நெகேமியா 8:3. தண்ணீர் வாசலுக்கு முன்னான வீதிக்கு எதிரே இருந்து.
முன்னா எதிரே காலமே தொடங்கி மத்தியானம் மட்டும் புருஷருக்கும் ஸ்திரீகளுக்கும் கேட்டு அறியத்தக்க மற்றவர்களுக்கும் முன்பாக அதை வாசித்தான். சகல ஜனங்களும் நியாயப்பிரமாண புஸ்தகத்திற்கு கவனமாய் செவி கொடுத்தார்கள்.
இந்த மூன்றாம் வசனம் என்பது இனி வரப்போகிற சம்பவத்தை சுருக்கமா அவங்க என்ன பண்ணிடுறாங்க, வெளிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தெளிவா சொல்லுவாங்க. இதுல மூணாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, எந்த இடத்தில் தண்ணீர் வாசலுக்கு எதிரான வீதி, சரியா, என்ன நடந்தது, எல்லாருக்கும் முன்பாக கர்த்தருடைய வார்த்தையை எஸ்ரா வாசித்தான், சகல ஜனங்களும் நியாயப்பிரமாணத்திற்கு கவனமா என்ன பண்ணாங்க, செவி கொடுத்தாங்கன்னு போட்டுட்டு அடுத்து விரிவா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நாலாவது வசனத்திலிருந்து இருக்கு. இப்ப நாலாவது வசனத்தை வாசிங்க.
வேத பாரகனாகிய எஸ்றா அதற்கென்று மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பிரசங்க பீடத்தின் மேல் நின்றான்.
ஒரு பிரசங்க பீடத்தின் மேல் நின்றான். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வேதாகமத்திலேயே முதல் முறையாக பிரசங்க பீடத்தை பற்றி இருக்கிற வெளிப்பாடு. புல்பிட் என்று நாம சொல்லுகிறோம் பாத்தீங்களா? இப்ப நாம கொஞ்சம் அட்வான்ஸ்டா போனதுனால அக்ரிலிக் ஷீட்லாம் போட்டு வித்தியாசமா நாம கண்ணாடி எல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். ஆனாலும் இன்றைக்கு மரத்தாலான பிரசங்க பீடத்தை என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா பைபிள்ல ஃபர்ஸ்ட் பிரசங்க பீடம் என்கிற வார்த்தை அங்குதான் பயன்படுத்தப்படுகிறது. அதற்காக மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பிரசங்க பீடத்தின் மேல் நின்றான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சாவது வசனம் பாருங்களேன், எஸ்ரா சகல ஜனங்களுக்கும் உயர நின்று அப்படின்னு பாக்குறோம். சோ இதிலிருந்து என்ன நாம தெரிந்து கொள்ள முடியும்? இந்த பிரசங்க பீடம் அப்படிங்கிறது ஒரு தேவைக்காக ஏற்படுத்தப்பட்டது, ஒரு அவசியத்திற்காக ஏற்படுத்தப்பட்டது. இது பலிபீடம் அல்ல, இது வசதிக்காக உருவாக்கப்பட்டது. இதற்கு பிரசங்க பீடத்திற்குரிய மரியாதையை நாம் செலுத்த வேண்டும் என்று நாம் சொல்லலாமே ஒழிய இதற்கென்று ஒரு தனி எந்த வல்லமையும் கிடையாது. அதை நல்லா நீங்க ஞாபகத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். இதை சொன்ன உடனே நிறைய பேருக்கு இதன் மேல் இருக்கிற ஒரு பயபக்தி குறைந்து விடுகிறது என்று அநேகர் நினைப்பதுண்டு. இது மேல பயபக்தி இல்லை, அது ஒரு சடங்காய் மாறிவிடும். நிறைய பேர் பார்த்திருக்கீங்களா, பிரசங்க பீடத்தின் மேல் வந்து நிற்க பயப்படுவார், ஆனா தேவனுக்கு பயப்பட மாட்டார். பார்த்திருக்கீங்களா? எவ்வளவு தூரம் நாம ஒரு சடங்கை உருவாக்கி இருக்கிறோம் பாருங்க. தேவன் எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு. வீட்டுக்குள்ள அசிங்கமா இவர் படம் பார்த்துக்கிட்டு இருப்பாரு, கெட்ட வார்த்தை பேசுவார், எல்லா வேலையும் பண்ணுவார். மனைவியை அடிக்கிறது என்ன, மனைவி கணவனை வெளுத்து வாங்குவது என்ன, இது எல்லா இடத்துலயும் சர்வசாதாரணமாய் நடக்கும். ஆனால் புல்பிட் என்று சொன்னால் இந்த பிரசங்க பீடத்தை பார்த்தவனே அவர்களுக்கு பயம் வருகிறது. இது என்ன மாதிரியான கிறிஸ்தவம்? நாம தான் தப்பான கிறிஸ்தவத்தை போதித்திருக்கிறோம். நிறைய பேருக்கு பைபிள் மேல வரக்கூடிய பயம் கூட தேவன் மேல இல்ல. பைபிளை தெரியாம மிதிச்சிட்டா அவ்வளவுதான், உலகமே இடிந்து போனது போன்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக அவர்கள் போய் விடுகிறார்கள். மனசுக்குள்ள திக்கு திக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு, ஐயோ தெரியாம பைபிள்ல என் கால் பட்டு விட்டது, தேவன் ஏதாவது செய்து விடுவாரா? ஏப்பா நேத்து லஞ்சம் வாங்கும் போது அந்த பயம் வரவில்லை, பொய் புரட்ட பேசி கொண்டிருக்கும் போது அந்த பயம் வரவில்லை, மதுபானம் அருந்தும் போது பயம் வரவில்லை, சிகரெட் அடிக்கும் போது மாம்சம் பலவீனம் உள்ளது பிரதர் என்று சொல்லிக்கொண்டு இதையெல்லாம் செய்து கொண்டு விட்டு பைபிள்ல லேசா காலுப்பட்ட உடனே ஒரு பயம் வருகிறது. திருவிருந்து ஒரு டைம் நான் எடுக்கலன்னு சொன்னா அவ்வளவுதான் பயம் வருகிறது. இதுல எல்லாவற்றிலும் சடங்கு மையப்படுத்தப்படுகிறது. அன்றைக்கு இருந்த இஸ்ரவேலர்களும் இதே தவறைத்தான் செய்தார். அவர்கள் பலி செலுத்துவதையும் மற்ற காரியங்களையும் பார்த்துவிட்டு மெய்யாய் தேவனுக்கு பயப்படக்கூடிய பயத்தை விட்டு விட்டார்கள். இப்ப கூட பிரசங்க பீடம் அப்படிங்கிறது வசதிக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய வேற எதற்காகவும் அல்ல. அவர் உயரமான இடத்துல போய் நிக்கிறாரு, எல்லாருக்கும் தெரிகிறது. ஆகவே இது வசதியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சில இடங்கள்ல பிரசங்க பீடமே இல்லை, ஆனால் படகிலே ஏறி உக்காந்தார். எல்லாரும் பார்க்கும்படியாக படகுல உட்கார்ந்து பேசுகிறார் வசதிக்காக. அங்கு படகு ஏன் பரிசுத்தமாகவில்லை? அடுத்து அந்த படகை யாரும் பயன்படுத்தி இருக்க மாட்டார்களா? இதையெல்லாம் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். This is not altar. இது ஒரு பலிபீடம் அல்ல. இதை எங்க வேணாலும் போடலாம், இதை எங்க கொண்டு வந்து போடலாம், இங்க வச்சுக்கலாம். இது பலிபீடம் அல்ல. கிறிஸ்துவே நமக்கு பலியாகவும் பலிபீடமாகவும் இருக்கிறார். உங்களுடைய இருதயம் தான் அந்த பலிபீடம். அப்ப எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா நாம் இருக்க வேண்டும். நம்ம இந்த மூட நம்பிக்கைகளிலிருந்து வெளியே வர வேண்டும். அதே சமயத்துல இதற்கு ஒரு மரியாதை இருக்கிறது. We respect it. We are not worshipping it. அக்ரிணை பொருளுக்கான மரியாதை அல்ல. இந்த இடத்தை நாம சுத்தமாய் வைத்துக் கொள்ளுகிறோம். தேவையில்லாமல் இதை நாம அழுக்கு பண்ணுவதில்லை. யாரும் வந்து இந்த இடத்துல தேவையில்லாம நிக்க விடுவது இல்லை. இதுக்காக ஒரு குழந்தை வந்து நின்றுச்சுன்னா நம்ம உடனே அதை ஒரு தெய்வ குற்றமாக நாம் பார்ப்பது இல்லை. ஆனா அதை மூட நம்பிக்கையாக நாம கொண்டு போய் விட வேண்டாம். இதுல யாரு வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், தகுதியானவர்கள் எந்த இடத்தில் இருந்து வேண்டும், புல்பிட்டு தான் இல்லை, எந்த இடத்துல இருந்தும் பிரசங்கம் பண்ணலாம் தகுதியானவர்கள்.